நிற்காதுல. Hi, welcome back to my channel. பார்த்து ரொம்ப நாள் ஆகிட்டு வீடியோ போட்டு, அதாவது இந்த நம்ம ப்ராடக்ட்டை பற்றி வீடியோ இப்போதைக்கு போடவே இல்லை இல்லையா, அதனால சொன்னேன். இன்னொன்று என்னென்னா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். அப்புறம் வந்து ப்ராடக்ட் வந்து முன்னாடிலாம் எல்லாருக்கும் லேட் ஆகும் இல்லையா ஆர்டரு அனுப்புறதுக்கு, ஒன் வீக் பத்து நாள். இப்போ அப்படி கிடையாது, உடனே உடனே இம்மிடியேட்டாக இன்றைக்கி ஆர்டர் போட்டிங்கன்னா நாளைக்கு டிஸ்பேச் பண்ணிடலாம். எது எப்படி அப்படின்னா, நிறைய நைட் க்ரீம் டிமாண்ட் இருந்துச்சு இல்லையா, பெண்டிங், அது ஃபுல்லாக ஹை ஒரு பெரிய அமௌண்ட்டுக்கு ஆர்டர் போட்டு வாங்கி எல்லாருக்கும் அனுப்பியாச்சு. இப்போதைக்கு ஒரு நேற்று முந்தா நாள் ஆர்டர் போட்டவங்களுக்கு மட்டும்தான் இருக்கும். ஏன்னா நேற்று சண்டே அனுப்ப முடியாதுங்கிறது உங்களுக்கே தெரியும். இன்றைக்கி கொஞ்சம் பேருக்கு பார்சல் டிஸ்பேச் பண்ணிட்டோம். அது போக முந்தா நாள் இந்த ரெண்டு மூணு நாள் ஆர்டர் போட்டவங்க எப்படின்னா, ஒரு பத்து பொருள் ஆர்டர் போட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் ஏதாவது ஒன்று மட்டும் இல்லாமல் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு பத்து பேர்கிட்ட தான் பெண்டிங் வச்சுருக்கோம். அது வந்து நாளைக்கு அனுப்பணும். மற்றபடி எல்லாருக்குமே அனுப்பியாச்சு. இனிமேல் ஆர்டர் போடுற எல்லாருக்குமே உடனே உடனே டிஸ்பேச் பண்ணிடலாம். இந்த ஒரு பிரச்சனை தான். இப்போ ஒரு பத்து பேர் நைட் க்ரீம்லாம் உடனே உடனே அனுப்பிடலாம். ஒரு டே க்ரீம் வந்து இன்னுமே வரல, டரியான்ஸோட டே க்ரீம் இன்னுமே நம்மளுக்கு வரல, ஒன் மந்த்துக்கு மேலே ஆகுது. ஒரு பத்து பொருள் ஆர்டர் போடுறாங்க அப்படின்னா அதில் ஏதாவது ஒரு பொருள் இல்லைனா மட்டும் தான் உங்களுக்கு one or two days late ஆகும். முன்னாடி மாதிரி பத்து நாள் அப்படிலாம் ஆகாது. இப்போ வந்து ஒன் ஆர் டூ டேஸில் ரெடி பண்ணிடலாம். ஏன்னா நம்மக்கிட்ட ஸ்டாக் வந்து நிறைய இருக்குது. நைட் க்ரீம் தான் ரொம்ப டிமாண்டில் இருந்துச்சு. நைட் க்ரீம் நிறைய நம்ம ஸ்டாக் பண்ணிட்டோம், அதனால பிரச்சனை இல்லை. இனிமேல் உடனே உடனே டிஸ்பேச் பண்ணிடலாம். முன்னாடி ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்தேன் இல்லையா, பெண்டிங் இருக்குது பெண்டிங் இருக்குன்னு. இப்போ அந்த கவலையே இல்லை, அதனால ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி ஒரு யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட் தான் நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், ஒரு பீல் ஆஃப் மாஸ்க்கு, ஹைக்கோட hike style charcoal peel off mask. மூணு ஃப்ளேவர் நான் கொண்டு வந்திருக்கேன். இது வந்து சார்கோல், நம்ம ஃபேஸில் ஒயிட் ஹெட்ஸு பிளாக் ஹெட்ஸு நிறைய இருக்குன்னா இதுவும் வந்து நம்மளுக்கு ரிமூவ் பண்ணி கொடுக்கும். நோஸில் அதாவது ஹையாக நீங்கள் பிளாக் ஹெட்ஸ் எதுவுமே ரிமூவ் பண்ணாமல் ரொம்ப டீப்பாக இருக்குன்னு வைங்களேன், இதுவும் நீங்கள் யூஸ் பண்ணணும். அப்புறம் வந்து நோஸ் ஸ்ட்ரிப்பும் நீங்கள் யூஸ் பண்ணணும். அதே இதில் சேம் சார்கோல் நோஸ் ஸ்ட்ரிப்ஸும் இருக்குது. சேம் மீன்ஸ் அந்த ஸ்ட்ரிப்ஸு தான், சேம்னா அந்த பிராண்ட் இல்லை. இது வந்து ஆல்ரெடி நம்மக்கிட்ட இருந்து நிறைய பேர் வாங்கி அதை எனக்கு ரிமூவ் பண்ணிவிட்டு எனக்கு ஃபோட்டோ கூட எடுத்து அனுப்புனாங்க. சிஸ்டர் ரிசல்ட் சூப்பராக இருக்குது, இதுக்கு முன்னாடி நான் என்னெல்லாமோ வாங்கி யூஸ் பண்ணேன், இவ்வளோ ரிசல்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஃபோட்டோவோடு அனுப்பியிருந்தாங்க. பிளாக் அண்ட் ஒயிட் ஹெட் எல்லாம் ரிமூவ் ஆயிருந்தது. இதில் பத்து பீஸ் இருக்கும், பத்து ஸ்டெப் இருக்கும். இதோட ரேட்டு வந்து எப்படி ஒன் ஃபிஃப்டியா ஒன் ஃபிஃப்டி தானே, ஒன் ஃபிஃப்டி ருபீஸ். இது வந்து நான் யூஸ் பண்ணி நாளைக்கு யூஸ் பண்ணி கா காமிக்கேன். இன்றைக்கி வந்து குளிச்சுட்டு பவுடர்லாம் போட்டு கிளம்பிட்டேன்னா அதனால் இப்போ என்னால் இது பண்ண முடியாது. நாளைக்கு இதை வந்து நான் இதுவும் சரி இதுவும் சரி நான் போட்டு காமிக்கிறேன், ஆனாலும் நான் யூஸ் பண்ணி காமிக்கிறேன்.
ஆ இதை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். Charcoal peel off mask. இது வந்து எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு ஃபேஸ் வாஷ் நல்லா பண்ணிக்கோங்க. ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு ஈரம் இல்லாமல் நல்லா தொடச்சிக்கோங்க. தொடச்சிட்டு இதை ஒரு திக் லேயர், ரொம்ப தின் லேயராக போடக்கூடாது, ஒரு திக் லேயராக போட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆர் டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் மேலேருந்து ஃபோர்ஹெட்லேருந்து இப்படி உரித்து எடுக்கணும். ஸ்கின்னை எதுவுமே டேமேஜ் பண்ணாது. இமீடியட்டாக பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். ஸ்கின்னை வந்து ஸ்கின்னுக்கு தேவையான மாய்ஸ்சரைசிங்லாம் கொடுத்து ஒரு பிரைட்டாக்கி கொடுக்கும். ஸ்கின்னை வந்து டைட்னிங் பண்ணி கொடுக்கும். டெட் செல்ஸு இந்த மாதிரி டேர்ன் இது எல்லாமே ரிமூவ் பண்ணி கொடுக்கும். அப்புறம் இமீடியட்டாக ஒரு சாஃப்டாக மாய்ஸ்சரைசிங் கொடுத்து சாஃப்ட் அண்ட் ஷைனாக பிரைட்டாக ஆக்கி கொடுக்கும். மூணு ஃப்ளேவர் இருக்குது. இது வந்து சார்கோலோடது. இது வந்து golden peel off mask, gold peel off mask, goodness of natural extras oily with gold. இது எல்லா ஸ்கின் டைப்புமே யூஸ் பண்ணலாம். மூணுமே oily skin, normal skin, dry skin எல்லாமே. இது வந்து இப்போ இந்த கோல்டன் ஃபேஷியல் பண்ணுவாங்க இல்லையா, இப்போ பிரைடாக போகிறவங்க அந்த மாதிரி இதுக்கு கோல்டன் பல பல ஒரு கோல்டன் ஷேட்லாம் கிடைக்கும். இதுவும் நல்லாயிருக்கும். இதை வந்து எனக்கு சொல்ல தெரியல, மற்றபடி இதை வந்து கோல்டன் ஃபேஷியல் அந்த மாதிரி விரும்புவாங்க இல்லையா, அது வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இது தாராளமாக யூஸ் பண்ணலாம். இது வந்து கோல்டு. இது வந்து vitamin C peel off mask, vitamin C extras all for all type of skins. இதுவும் இதுவும் ஒன் ஃபிஃப்டி கோல்டனும் விட்டமின் சியும். இது வந்து பீல் ஆஃப் சார்கோல் வந்து நூற்றி அறுபது ரூபா. இது வந்து நம்மகிட்ட ஸ்டாக் ரெடியாக இருக்குது, வேணும்னா ஆர்டர் போடுங்க. இது வந்து நான் வீடியோ போடுறதுக்கு முன்னாடியே நம்மக்கிட்ட வாங்கிட்டாங்க, கொஞ்சம் பேர் வாங்கிட்டாங்க. ஆனாலும் வீடியோ போடணும் போட நினச்சிட்டே இருந்தால் போட முடியல. நேற்று கூட ஒருத்தவங்க சொன்னாங்க கண்டிப்பாக வீடியோ போடுங்க அப்படின்னா, அதை நாளைக்கே கண்டிப்பாக போடுறேன்னு சொல்லிட்டு இப்போ எடுத்துகிட்டு இருக்கேன். எடுத்துகிட்டு எடிட் பண்ணி போட்டுருவேன். ஆனால் என்ன ஒன்று என்னால் இப்போ யூஸ் பண்ணி காமிக்க முடியல, நாளைக்கு யூஸ் பண்ணி காமிக்கிறேன். அப்புறம் வந்து சில பேர், நிறைய பேர் கொஞ்சம் நிறைய பேர் இல்லை, சில பேர் சொல்கிறீங்க எனக்கு பிம்பிள்ஸ் வருது சிஸ்டர், என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது. இப்போ வந்து வெயில் ஓவராக இருக்குது பார்த்தீங்களா, கிளைமேட். எனக்குமே இங்கே பாருங்கள் எவ்வளோ பிம்பிள் வந்திருக்கு பாருங்கள், தெரியுதா? பிம்பிள் வரதான் செய்யும். எல்லாம் நான் இவ்வளோ ஸ்கின் கேர் ரொட்டீன் ஃபாலோ பண்ணுறேன்ல, எனக்கு பிம்பிள் வருது. அதுக்கு என்ன செய்ய சொல்லுங்கள்? ஹீட்டு ஓவர், ஃபுல்லாக ஏசிலே இருக்கேன், அடிக்கிற வெயிலுக்கும் அதுக்கும் எனக்குலாம் ஓவர் ஹீட் பாடி. என்ன தான் மெயின்டைன் பண்ணாலும் பிம்பிள் வரதான் செய்யும். நம்ம ஹீட் இல்லாமல் உடம்ப பார்த்துக்கணும். நேற்று தான் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிருக்கேன். அப்புறம் தொப்புள்ள இன்னைக்கு நைட்லாம் எண்ணெய் வைக்கணும், விளக்கெண்ணெய் வைக்கணும். பாடி ஹீட் ஆகுறதுனால பிம்பிள்ஸ் வரதான் செய்யும். நம்ம தான் பிம்பிள்ஸ் வராமையே இது பண்ண முடியாது. ஹீட் பாடியில் ஹெவி ஆகிட்டுனா பிம்பிள்ஸ் வரதான் செய்யும். அதுக்கப்புறம் அது போகிற மாதிரி நிறைய தண்ணி குடிங்க, தலைக்கு எண்ணெய் வைங்க, தொப்புள்ள விளக்கெண்ணெய் வைங்க, அந்த மாதிரி வச்சு போக வச்சிடலாம். அதுக்கப்புறம் நான் பிம்பிள்ஸ் வந்த தடமே இல்லாமல் நான் போக வச்சிருவேன். அந்த மாதிரி நம்ம தான் அந்த ஸ்கின் கேர் ரொட்டீன்லாம் ஃபாலோ பண்ணுறோம் இல்லையா, அதனால் பிம்பிள்ஸ் வந்த தடமெல்லாம் போயிடும். ஆனால் பிம்பிள்ஸ் வர்றதுக்கு நீங்கள் பெருசாக அதை ஃபீல் பண்ணாதீங்க பாருங்கள். அதுக்காண்டி சொல்ல வரேன், வேறு ஒன்றும் இல்லை. பிம்பிள்ஸ் வர்றது வந்து நேச்சுரல், நம்ம பாடியோட இது அப்போ இப்போ அப்படி தானே இருக்குது சொல்லுங்கள். அதனால் வெயில் அடிக்கிற வெயிலுக்கும் ஹீட் பாடிக்கும் கண்டிப்பாக பிம்பிள்ஸ் வரும். அது ஒரு பெரிய மேட்டர் இல்லை. வராமல் நீங்கள் வந்து பாடி ஹீட் இல்லாமல் ஈவனாக வச்சுக்கிற மாதிரி மெயின்டைன் பண்ணுங்கள். அப்புறம் வந்த பருவை போகிறதுக்கு நீங்கள் அதுக்கு என்ன பண்ணணுமோ பண்ணி, நானும் நிறைய டிப்ஸ் கொடுத்துருக்கேன், அதை பண்ணி சரி பண்ணுங்கள். பெருசாக அதை எடுக்காதீங்க, அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ வந்து பீல் ஆஃப் மாஸ்கோட டீட்டெயில் பார்க்கலாம். Hike style charcoal peel off mask முகத்தில் உள்ள அழுக்கு, நச்சு ரசாயனங்கள் மற்றும் நுண் துகள்களை நீக்குகிறது. இது துகள்களை சுத்தம் செய்வதோடு பிளாக்கெட்ஸ் மற்றும் முகப்பருக்களை குறைத்து சருமத்திற்கு புத்துணர்ச்சி அளித்து பிரகாசமான மற்றும் மென்மையான தோற்றத்தை அளிக்கிறது. அழுக்குகளை நீக்குதல் பயன்கள்: சருமத்தின் மேற்பரப்பில் படிந்துள்ள அழுக்கு, நச்சுப் பொருட்கள் மற்றும் தூசிகளை அகற்ற உதவுகிறது. துளைகளை சுத்தம் செய்தல்: முகத்தில் உள்ள துளைகளின் சிக்கியுள்ள அசுத்தங்களை அகற்றி அவற்றை சுருங்க செய்கிறது. அதாவது நம்மள ஃபேஸில் உள்ள போஸில் எல்லாத்துலேயுமே போய் அழுக்குகள், டர்ட்ஸ் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் க்ளீன் பண்ணி ஓப்பன் போஸை வந்து க்ளோஸ் பண்ண ஹெல்ப் பண்ணும். சரும பதனிடும் தன்மையை குறைத்து முகத்திற்கு புத்துணர்ச்சி அளிக்கிறது. பிரைட் ஆக்கி கொடுக்கும். ஃபேஸில் உள்ள அழுக்கு, டெட் செல்ஸ் எல்லாத்தையும், டேர்ன் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி கொடுத்து இமீடியட்டாக பிரைட் ஆக்கி காமிக்கும். இந்த மாஸ்க் மூலம் உங்கள் சருமம் புத்துணர்ச்சியுடனும் சுத்தமாக மற்றும் பிரகாசமாக இருக்கும். இது வந்து முக்கியமாக அப்படின்னு கேட்டால், என்னைய கேட்டால் கண்டிப்பாக முக்கியம்தான் சொல்வேன். ஏன்னா நம்ம கிளென்சர் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அது மாதிரி தான் கிளென்சரும் நம்ம டெட் செல்ஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி கொடுக்கும். இது கொஞ்சம் அதுலேருந்து ஒரு படி மேலே போயிட்டு நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும். அதுக்காண்டி இது மட்டும் தான் யூஸ் பண்ணணுமா, அது யூஸ் பண்ண வேண்டாமா அப்படின்லாம் கேட்டால் அப்படிலாம் இல்லை. அதுவும் யூஸ் பண்ணணும், இதுவும் யூஸ் பண்ணணும். இது யூஸ் பண்ணால் அது யூஸ் பண்ண வேண்டாம், அது யூஸ் பண்ணால் இது அப்படி கிடையவே கிடையாது. இது வந்து நீங்கள் டெய்லி போட போகிறது இல்லை. கிளென்சர் வந்து டெய்லி நீங்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் இல்லையா, ஒரு நாளைக்கு மூணு டைமோ நாலு டைமோ நம்ம விருப்பம், எத்தனை டைம் வேணாலும் போடலாம். ஆனால் இது வந்து அப்படி கிடையாது. நீங்கள் டெய்லி போட வேண்டாம். Three days once, four days once, weekly once தான் போட போகிறீங்க. ஃபேஸில் உள்ள டெட் செல்ஸு, டேர்னு, அழுக்கு எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி கொடுக்கும். ஓப்பன் போஸில் உள்ள அப்படியே அழுக்கு படிஞ்சிட்டு இருக்கும் இல்லையா, டெட் செல்ஸ், அதெல்லாம் அதெல்லாம் க்ளீன் பண்ணி கொடுத்து நம்ம போஸை வந்து க்ளோஸ் பண்ண ஹெல்ப் பண்ணும். அதனால் ஸ்கின்னை வந்து ஹெல்த்தியாகவும் மாய்ஸ்சரைசிங்காகவும் பிரைட்டாகவும் ஷைனிங்காகவும் வச்சுக்கிடும். அந்த மாதிரி இந்த மாதிரி ப பல பல பெனிஃபிட்ஸ் நம்மளுக்கு கிடைக்கும். அவ்வளோதான். இது எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத நாளைக்கு நான் யூஸ் பண்ணி காமிச்சிடுறேன். ஒரு ஷார்ட் வீடியோலக்குள்ளே யூஸ் பண்ணி காமிச்சிடுறேன். அப்ளை பண்ணிவிட்டு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் கழித்து மேலேருந்து இப்படி உரிச்சு எடுக்கணும். இமீடியட்டாக நல்ல ஒரு பிரைட் அண்ட் ரிசல்ட்டு கிடைக்கும். நீங்கள் பார்க்கலாம். நாளைக்கு நான் யூஸ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். வேறு என்ன, எல்லா டைப் ஆஃப் ஸ்கின்னுமே யூஸ் பண்ணலாம். பரு இருந்தால் யூஸ் பண்ணலாமா அப்படிலாம் எல்லாருமே யூஸ் பண்ணலாம், ஒன்றுமே பிரச்சனை இல்லை. ரிசல்ட்டு செம்மையாக இருக்குங்க. நான் வந்து முன்னாடி அதெல்லாம் நான் நல்லா யூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து புது பேக்கு. இது நாளைக்கு வந்து நான் சார்கோல் யூஸ் பண்ணி, சார்கோல் அல்லது எது நாளைக்கு எந்த டைமிங்கில் எது யூஸ் பண்ணலான்னு தோணுதோ அது உங்களுக்கு நான் யூஸ் பண்ணி காமிச்சிடுறேன். உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் தரேன், வாட்ஸ்அப்பில் வந்து ஆர்டர் போடுங்க. நம்ம ரெண்டு நாளையில் டிஸ்பேச் பண்ணிடலாம். வேறு என்ன டவுட்டு? இது ரெண்டும் வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸு, இது ஒன் சிக்ஸ்டி ருபீஸு. வேறு என்ன, ஃபேஸ்க்கு வந்து இதை வந்து எத்தனை டைம், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பதினஞ்சு டைம் கிட்ட யூஸ் பண்ணலாம் தாராளமாக இந்த ஒரு பாட்டில் வச்சு. வேறு என்ன, அவ்வளோதான். இதிலே யூஸ் பண்ணுறது எப்படின்னு போட்டிருக்கு. அப்படி தான் நான் சொன்ன மாதிரி தான் போட்டிருக்கு, வேறு ஒன்றும் இல்லை. எல்லாமே கரெக்டாக சொல்லிட்டேன். ஓகே, இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ப்ராடக்ட் வேணால் கமெண்ட் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணுங்கள், உங்களுக்கு டிஸ்பேச் பண்ணுறேன். Thank you. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஸ்கின் கேர் பற்றி, ஹேர் கேர் பற்றி ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், கிளியர் பண்ணுறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, see you.